வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது அண்ணாமலையின் அசத்தல் வாக்குறுதிகள். அண்ணாமலை அவர்களும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து en mann en makkal பாத யாத்திரையில் வந்து ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய ஊழல்கள், திமுக செய்த துரோகங்கள், திமுகவுடைய கையாளாகத்தனம் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த யாத்திரை போகும்போதுமே மேடை பேச்சுலேயும் எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி சமூக வலைதளங்கள்லையும் சொல்லிக்கிட்டு தான் வராப்புல. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்தாய்ப்பாக முதல்ல என்ன அடிக்கடி சொல்கிறது, இன்றைக்கி கொடுத்த வாக்குறுதிகள் அவன் சம்மந்தமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு வருஷ ஆட்சியில் கடங்கார மாநிலமாக மாற்றினது தான் மிச்சம் அப்படின்றாரு. ஸோ அவங்க திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னக்கூட்டி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருந்ததை இந்த மூணு வருஷத்தில் எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் க கோடி கடனை வந்து மாற்றினது தான் இவங்களுடைய திராவிட மாடல் சாதனை அப்படின்னு ரொம்ப கண்டனமாக கண்டித்து சொல்லியிருக்காப்புல. ஸோ இந்த எட்டு புள்ளி மூணு லட்சம் கடனையே வந்து அடைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது எண்பத்தாறு வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அதை அதை உழைச்சாகணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் போட்ட ரெண்டு பட்ஜெட்டும், அதாவது பொது பட்ஜெட்டும் சரி விவசாய பட்ஜெட்டும் சரி, ஒரு திரா திமுகவுடைய விளம்பர பட்ஜெட்டாகவும் ஸ்டிக்கர் பட்ஜெட்டாகவும் தான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. அதே போல் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு கமிஷன் கமிஷன் கறக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பட்ஜெட்டு போட்டு அதை வந்து நிதி ஒதுக்கி ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாப்புல அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு திமுக மேலே. ஏதோ எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடையாறு ஆற்றை வந்து நான் சீரமைப்பு பண்ணுறேன், க்ளீன் பண்ணுறேன், அதுக்கு ஒரு திட்டம்னு சொல்லி ஆயிரத்தி ரூபா ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதே மாதிரி தான் போன வருஷமும் ஒதுக்குனாங்க. ஒதுக்கி அது எங்கே போய் சேருது அப்படிங்கிறது, அடையாறு எங்கே போய் சேருதுங்கிறது தெரியல, அடையாறில் என்ன நடக்குதுன்னு தெரியல, என்ன நடந்ததுன்னு கூட தெரியல. ஸோ ஆக மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கோடி பார்த்தா அவங்க சொந்த பாக்கெட்டு தான் போய் சேர்ந்துருக்கு. ஸோ இது வந்து நேற்று இன்னைக்கு நடக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே அண்ணா சிஎம்மாக இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது அடையா கூ சாரி கூவம் ஆற்றை வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி மூணு கோடி ரூபா ஒதுக்குனாப்புல. அந்த மூணு கோடி ரூபா ஒதுக்குனதை வந்து ஆறு மாதம் கழித்து எதிர்கட்சி எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் வந்து ஐயா நீங்கள் மூணு கோடி ரூபா ஒதுக்குனீங்களே, அந்த கூவம் க்ளீன் க்ளீன் ஆயிடுச்சா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இல்லைங்க நான் க்ளீன் பண்ண ஆள் விட்டேன், விடும்போது பார்த்தா அப்படின்னா கூவத்தில் முதல்ல வந்துருச்சு அப்படின்னா. சரி முதல்ல வந்துருச்சு, சரி அப்போ அப்புறம் வேலை செய்யலையா? ஆமாம் வேலை செய்யலை. அப்போ பணம் என்ன ஆச்சு? அதான் வேலைக்கு ஆள் விட்டோம்ல, காசை கொடுத்தாச்சு, அதனால் காசு காலி ஆகிட்டு இனிமேல் அடுத்த வருஷம் வந்து திருப்பி நிதி வரைக்கும் பண்ணிடுவோம்னு சொல்லி அந்த நிதியை வந்து அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு ஒதுக்கின ஆள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வ வம்சாவளியில் வந்தவங்க தான் இந்த அடையாறு ஆறு. இதுக்கு முன்னாடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூவம் ஆறு, இப்போ அடையாறு ஆறு. இதான் இதான் இவங்களுடைய வ வரலாறு, இதான் அவங்களுடைய ஊ ஊழல் வரலாறுன்னு ஆரம்பம். ஸோ அந்த மூணு கோடி ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இப்போ சுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மூவாயிரம் கோடி. என்ன நான் கொஞ்சம் கணக்கில் வீக்கு தான், அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், இதை விடையும் அதிகமாக தான் இருக்கும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு. திமுக ஆட்சிக்கு வந்ததும் பார்த்தீங்க அப்புறம் என்ன சொன்னாங்க, மூன்று லட்சம் அரசு வேலைகளுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம். அதாவது நம்ம பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலையும் நம்ம ஆள் கவர்மெண்ட் எக்ஸாம் வச்சோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வச்சோ அதை அது மூலியமாக நாங்கள் வந்து காலியாக இருக்க இடம் பூரா நாங்கள் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் மூணு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூறு அரசு வேலை தான் வந்து நிரப்பப்பட்டிருக்கு, பேலன்ஸ் அப்படியே இருக்குது. அதுவே பாஜக ஆட்சி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவோம், நூறு சதவீதம் காப்பாற்றுவோம். அதுவும் இல்லாமல் முக்கியமாக ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அதே மாதிரி அதாவது எப்படின்னா ஒரு குடும்பத்தில் முதல் கவர்மெண்ட் ஸ்டாஃப், யாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மு முக்கியத்துவம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அவங்களுக்கு தான் வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு வேலைவாய்ப்பை கொடுத்து எல்லா இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு தரப்படும் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறாரு அண்ணாமலை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி. ஸோ அப்போ கல்வியில் எப்படி மேம்பா மேம்பாடுபடுத்துகிறோம் அப்படின்னா கிராமப்புறம், நகர்ப்புறம், அப்புறம் ஏழை, நடுத்தர வர்க்கம், இல்லை எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சமமான உலகத்தரம் வாய்ந்த கல்வியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பூரா நவோதயா பள்ளி இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் காமராஜர் பள்ளின்னு பேர் வச்சு மாவட்டத்துக்கு ரெண்டு பள்ளி சத வீ வீதத்தில் எல்லா மாவட்டத்துலேயும் திறந்து அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்ச கட்டணத்தில் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா பண்ணுறாங்க. இதை செஞ்சால் உண்மையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். காமராஜர் ஐயாவுக்கும் பெருமை, பாஜகவுக்கும் பெருமை. மூணா அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயம். விவசாயம் அப்படிங்கிறதுல மெயினாக அவன் கான்சன்ட்ரேட் எதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா பனை மரம் அதை சார்ந்த வருமானத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படுத்தணும், அதுக்குண்டான வழிவகைகளை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணணும் அப்படின்னா மு முத முதல்ல என்ன பண்ணணும், இந்த திருட்டு திமுக அந்த குரூப்புக்கிட்ட குரூப்புக்கு வந்து வரக்கூடிய பணம் வந்து எங்கே வருது, டாஸ்மாக்லேருந்து வருது. அந்த டாஸ்மாக் சாராய ஆலை அதுலேருந்து வருது. ஸோ டாஸ்மாக்கை அழிச்சிட்டு எல்லா இடத்துலையும் கள்ளுக்கடையை திறக்கணும். அது குறிப்பிட்ட டைமுக்கு கள்ளுக்கடையை திறந்து அந்த கள்ளுக்கடை திறந்தாலே ஆட்டோமேட்டிக்காக பணம் பனைமரம் விவசாயம், அந்த பனைமரம் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா விவசாயமும் வளர்ந்துடும். அதோடைய பனைமரம் வளர்கிறதுக்கு நிறையா வழிவகைகள் வரும். அதுலேருந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ் நிறையா வந்து வரும். அது எந்த ஒரு உடம்புக்கு கேடும் விளைவிக்காது, லைக் டாஸ்மாக் மாதிரியோ இல்லை கள்ளச்சாராயம் மாதிரியோ விளைவிக்காது. அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்தை வந்து இதிலிருந்து நம்ம வந்து மண் சார்ந்த இதை வந்து பார்த்தா முதல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதையும் வந்து நிறைவேற்றுவேன் அப்படிங்கிற வாக்குறுதியாகவும் கொடுக்குறாப்புல. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறைக்கு இந்த வழக்கமாக ரெண்டு திராவிட கட்சிகளும் சரி, இப்போ உள்ள கட்சிகளும் சரி, காவல்துறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எடுப்பு மாதிரி, ஒரு ஏவல் துறை மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே போனால் அங்கே போ, இங்கே போனால் இங்கே வா, காவலுக்கு போ, அங்கே போன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா காவல்துறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை உங்கள் நண்பன்னு மக்களுக்கு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை வந்து எங்களுக்கு நண்பன் சொல்லி பாஜக வந்து ஃப்ரெண்ட்லியாக அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முதல்ல இந்த இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய எல்லா முழு முழுசாக மறுசீரமைப்பு பண்ணி அந்த காவல்துறையுடைய அந்த அந்த ஒர்க் ப்ரொசீஜரையே மாற்றி காவல்துறை காவலர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஹவர்ஸ் டியூட்டி, எட்டு மணி நேரம் வேலை. அதே மாதிரி பார்த்தா சம்பளத்தை வந்து டபுள் மடங்கு ஆக்குறது. அதே மாதிரி வார விடுப்புகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்து அவங்கள ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சு சட்ட ஒழுங்கை வந்து பார்த்திங்கன்னா க கரெக்டாக நூறு சதவீதம் கரெக்டாக ஒழுக்கமாக இப்போ கொண்டு போகிறனாலே ஆட்டோமேட்டிக்காக இப்போ இதுக்கு மேலே சொன்ன எல்லா வாக்குறுதியும் சீக்கி ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா போய் சென்றடையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இது காவல்துறை சம்மந்தமான வாக்குறுதி. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற எலெக்ஷனில் எத்தனை எம்பி செலக்ட் ஆகிறோம், எத்தனை எம்பி வராங்களோ அந்த எம்பி இதை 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 சார்ந்து தான் அவங்களுடைய உழைப்பு இருக்கும். அந்த உழைப்பு வளர்ச்சி இந்த அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிற தமிழ்நாட்டில் பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்தாங்க வர்ற ஓட்டு போட்டு வாக்களித்து அவங்களை வந்து ஆட்சிக்கு வர வச்சிங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் நூறு சதவீதம் பண்ணுவோம், எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மென்மேலும் தமிழ்நாடு வளர்ச்சி அடைய செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாப்புல, அண்ணாமலை சொல்கிறாரு. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவு செய்யக்கூடிய சாத்தியம் எல்லாமே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆகையால் நம்மளும் வரக்கூடிய பார்லமெண்ட் எலெக்ஷனாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷனாலும் சரி, நல்ல நிதா நின்று நிதானமாக யோசித்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி, நம்ம குடும்பத்துக்கும் சரி, நம்ம சந்ததிக்கும் சரி, கரெக்டாக யார் ஒரு எதிர் எதிர்காலத்தில் யார் வந்தால் கரெக்டாக இருக்கும்னு யோசித்து வாக்களிப்போம். நன்றி.